சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாள் நீ என்னவெல்லாம் எதிர்பார்த்தாயோ அத்தனையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி வரும் ஒரு அன்பான உள்ளம் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக இருக்கப் போகிறது. இனி அவர்தான் உனக்கு எல்லா உறவுகளின் அன்பையும் கொட்டி கொடுக்கப் போகிறார். உன்னை தேடி வரும் அந்த அன்பு உள்ளம் நீ கேட்ட அத்தனை அன்பையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறது. உனக்கு திகட்டாத அன்பை கொடுத்து உன் வாழ்க்கையில் வளம் பெற செய்து உன் அன்பை திக்கு முக்காட வைக்கப் போகிறது. இது போல ஒரு அன்பை நீ எங்கும் பார்த்திருக்க மாட்டாய், யாரிடமும் அனுபவித்திருக்க மாட்டாய். அத்தனை அழகான ஒரு அன்புக்கு சொந்தக்காரரை நீ சந்திக்கப் போகிறாய். இந்த வாய்ப்பை கூட நீ இழந்துவிட்டால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது. கிடைக்கும் பொழுதே பெற்றுக்கொண்டு உன்னை தேடி வரும் பொழுதே அந்த உறவை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை நாளுக்கு இது போல வாழ்க்கை வேண்டாம் என்று தனியாக இருப்பாய். உன் எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் எண்ணம் சரியானது அல்ல. உன் வாழ்க்கைக்கு இதுவெல்லாம் ஒத்து வராது. காலம் பூராவும் உன் வாழ்க்கையில் இது போல தனியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறு. ஒரு முறை வாழ்க்கையில் ஏமாந்து விட்டால் பல முறை ஏமாந்து விடுவாய் என்பது வழக்கம் இல்லையே. இப்பொழுது உன்னை தேடி வரும் வாழ்க்கை உன்னை ஏமாற்றும் வாழ்க்கை அல்ல. நீ நினைப்பதை கொடுக்கும் வாழ்க்கை. நீ வேண்டும் என்று கேட்டதை அள்ளி அள்ளி கொடுக்கும் வாழ்க்கை. இனி ஒரு முறை உன்னை ஏமாற நான் விடமாட்டேன். உனக்கு வேண்டியதை நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராதபடி உன்னை நான் காப்பேன். நான் இருக்கும் வரை இந்த உறவை நான் இழக்க விட மாட்டேன். இந்த உறவு உன்னோடு சேர்ந்தால் இந்த வாழ்க்கை உன் வாழ்க்கை எத்தனை அழகானதாக மாறும் தெரியுமா? அழகான வாழ்க்கையை பெற்று அவருடன் நீ சந்தோஷமாக வாழ்வதை நானும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு நீ கொடுப்பாயா? உன் கனவை நிஜமாக்க வரும் இந்த உறவை நீ இழந்து விடாதே. உன்னுடைய இறுதி காலம் வரை இந்த உறவு உன்னோடு இருக்கும் என்று சத்தியம் செய்து கொள்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் உன் வாழ்வில் அந்த உறவை சேர்த்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வா. அனைத்திலும் துணையாக நான் இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.